Welcome to Mayura Creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வேப்பங்கொட்டை கரைசல் அப்படிங்கிற பயிர் ஊக்கி, அதோட சேர்ந்து அது பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். இதை நம்ம எப்படி தயார் பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வேப்பம்பழம் சீசனுங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் வேப்ப மரம் இருந்ததுன்னா நிறைய வேப்பங்கொட்டை இந்த மாதிரி வேப்பம்பழம் அந்த மாதிரி கிடைக்கும் உங்களுக்கு. அந்த வேப்பம்பழத்தை அப்படியே பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. 5 லிட்டர் தண்ணிக்கு ஒரு கைப்பிடி அளவு போதும். இந்த வேப்பங்கொட்டை பழம் இது எல்லாத்தையுமே பழம் காய் எது கிடைச்சாலும் நீங்கள் பறிச்சுட்டு வந்து இதை நல்லா இடிச்சுக்கோங்க. தரையில் போட்டு இப்படி நல்லா இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டு இப்போ இது வந்து நல்லா இதுலேருந்து அந்த பால் மாதிரி வரும். நல்லா இடிச்சிட்டு இதைய நீங்கள் தண்ணியில் கரைச்சிக்குங்க. தண்ணியில் போட்டு 5 லிட்டர் தண்ணியில் இந்த வேப்பங்கொட்டை இடித்ததை போட்டு நல்லா ஒரு நாள் பூரா ஊற வச்சுருங்க அந்த தண்ணியை. அதுக்கப்புறமா அதை வந்து நீங்கள் செடிங்களுக்கு வந்து தெளிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அந்த தண்ணியை வந்து செடிங்களுக்கு தெளிச்சிடலாம். இந்த சக்கை இருக்கும் இல்லைங்களா, இந்த சக்கையை வந்து நீங்கள் அப்படியே செடிங்களில் மண் கலவை நம்ம ரெடி பண்ணும்போது இந்த சக்கையை வந்து நம்ம அப்படியே போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வேர்ப்புழு அதெல்லாம் தாக்காது செடிங்களை. இது வந்து மேலே வந்து நம்ம இந்த தண்ணியை தெளிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து எந்த புழுவுமே வராது. அஸ்வினி பூச்சி, இலை சுருட்டு புழு, இந்த வெள்ளைப்பூச்சி அதெல்லாம் எதுவுமே வராதுங்க. இந்த மாதிரி வேப்பங்கொட்டை பறிச்சுட்டு வந்து இந்த மாதிரி கரைசல் ரெடி பண்ணி நீங்கள் உங்கள் செடிகளுக்கு போட்டு பாருங்கள். இது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது நான் வந்து நிறைய தடவை யூஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னால், வேப்பங்கொட்டை நிறைய கிடைக்கும்னா அதை வாங்கி நீங்கள் வீட்டில் பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதை வந்து நீங்கள் அப்பப்போ இடித்து அந்த சாறை வந்து செடிகளுக்கு ஊற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த சக்கையை வந்து மண்ணோட கலந்து வச்சிட்டிங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இது வந்து நல்ல ஒரு உரமாக இருக்கும். இது வந்து நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள வீடியோக்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.